வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருக்கிட்டையும் போய் மனசில் இருக்கிறத ஷேர் பண்ணாதீங்க. அவங்க வந்து நம்மள்கிட்ட கேட்டுட்டு அதை அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு சிரிப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து வலி வேதனையாக தெரியாது. அது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க. சில உறவுகள் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னே புரிஞ்சிக்காத தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, இது உண்மையா, நீ இதை சொன்னியான்னு சில பேர் புரிஞ்சிக்கல. அதனால் அளவாக வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையா இருந்தாலும் சுண்ணாம்பு மாதிரி அளவோடு வச்சுக்கணும். அளவுக்கு மீறினா வாயும் வெந்துடும், வாழ்க்கையும் நொந்துரும். நான் அந்த மாதிரி சில உறவுகள் ஃப்ரெண்டுங்கள்ட்டலாம் அடிபட்டிருக்கேன். பெண்கள் வந்து சில பேர் நம்ம சரி நம்பி தான் சில பேர் சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து புரிஞ்சிக்கல. இதை நீங்கள் சொன்னீங்களா சொல்லியான்னு கூட கேட்காத அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. அதனால் யாருக்கிட்டேயும் உங்கள் மனசில் இருக்கிறத தயவு செஞ்சு சொல்லாதீங்க. மனசு சரியில்லையா கொஞ்ச நேரம் தனிமையில் இருங்க. நம்ம மனசுக்கு நம்ம தான் ஆறுதல். இந்த ஆறுதல் வந்து அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் நம்ம மனபாரம் குறையும் அப்படின்னு நினைக்காதீங்க. எத்தனையோ பெண்கள் என்னிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க கஷ்டம்தான் பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆறுதல் கிடைக்கல. ஆறுதல் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இது வந்து என்னுடைய கருத்து தான். வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அதை தான் நான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.